சேனல் ரசிகர்கள் அனைவருக்குமே வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தரமான வளர்ப்பு கன்று மொத்தமாக ஏழு கிடாரி கன்று விற்பனைக்காக இருக்குங்க. பாருங்கள், இந்த சைடு நாலு கன்று, அந்த பக்கம் மூன்று கன்று இருக்குது. எல்லா கன்றுமே நல்ல தரமாக நல்ல வளர்ப்புக்கு பார்த்து பார்த்து செலெக்ஷன் பண்ணி வாங்கிட்டு வந்து நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபருக்காக சேல்ஸுக்கு கொடுத்துருக்கிறாரு. வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாத பாருங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டுடுங்க. நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க போதும். இந்த மாதிரி கிடாரி கன்றுகளுடைய அப்டேட் நீங்கள் டெய்லியும் தெரிஞ்சுக்கலாம். அதாவது இப்போ பாருங்க, இந்த இரண்டு கன்றும் ஒரே ஜோடி கிடாரி கன்று, நல்ல தரமாக நல்ல நெட்டோட்டமாக இருக்குது பாருங்க. நல்லா லட்சணமான ஜாதி கிடாரி கன்றுங்க. கன்று பாருங்க, நல்ல முக லட்சணங்க. அதே மாதிரி தண்ணி தீனிக்கும் ரொம்ப ரொம்ப அற்புதமான கிடாரி கன்று. எந்த வகையிலையுமே இந்த கன்றுகளை குறை சொல்ல முடியாது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வாங்கிக்காங்க. ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஏழு கன்றுகளும் சேர்த்து எழுபத்தி ஏழாயிரம் ரூபா ரேட் வருது. அதிலிருந்து டிஸ்கவுண்ட் பண்ணி, அதாவது ஒரு எட்டாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி வெறும் அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கே கொடுத்துட்றாரு. வாடகையில் ஐயாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறதாகவும் சொல்லியிருக்காருங்க. கன்றுகளுக்கும் எட்டாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட்டு, வாடகையிலையும் ஐயாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட்டுங்கும் போது இந்த ஆஃபரை கண்டிப்பாக நம்ம சேனல் வியூவர்ஸ் பயன்படுத்திக்காங்க. நம்ம திரும்பிப்பார் சேனலுக்காக மட்டும்தான் இந்த ஆஃபர் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ஆஃபர் இல்லாத எந்த ஒரு வீடியோவுமே கிடையாது. அதனால் தரமான ஆஃபரும் கொடுக்குறாரு. கன்றுகளும் நல்ல பெருங்கூட்டான கிடாரி கன்றுகளாக விற்பனைக்கு கொடுக்குறாரு. மிஸ் பண்ணாமல் வாங்கிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், நம்பர் கொடுத்துருக்கிறேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளை அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.